பத்தாம் வகுப்பு கணிதம் பயிற்சி ஏழில் நான்கு வினாயன் ஒன்று பார்க்கலாம். வினா பாருங்க. பன்னெண்டு சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு அலுமினிய கோளம் உருக்கப்பட்டு எட்டு சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு உருளையாக மாற்றப்படுகிறது. உருளையின் உயரம் காண்க. நாம இதுக்கு படம் வரைஞ்சிக்கலாம். இது கோளம். இதை உருக்கி நாம ஒரு உருளை செய்யறோம். இந்த கோளத்தினுடைய ஆரம் கணக்குல கொடுத்திருக்காங்க பன்னெண்டு சென்டிமீட்டர் அப்படின்னு. அதை நாம ஆர் ஒன் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த கோளத்தினுடைய ஆரத்தை நம்ம ஆர் ஒன் அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஆர் ஒன் சமம் பன்னெண்டு சென்டிமீட்டர். அடுத்து இந்த உருளை, இந்த உருளையினுடைய ஆரம் கொடுத்திருக்காங்க எவ்வளவுன்னா எட்டு சென்டிமீட்டர்னு கொடுத்திருக்காங்க. இதனுடைய ஆரத்தை நம்ம ஆர் டூன்னு எடுத்துக்குவோம். ஆர் டூ சமம் எட்டு சென்டிமீட்டர். நம்ம கிட்ட என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? உருளையினுடைய உயரம் ஹெச் என்னன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இந்த அலுமினிய கோளத்தை தான் உருக்கி இந்த உருளையா மாத்திருக்காங்க. அப்படின்னா இந்த ரெண்டு உருவங்களினுடைய கன அளவும் சமமா தான் இருக்கும் இல்லையா? அதாவது உருளையின் கன அளவு சமம் கோளத்தின் கன அளவு. உருளையின் கன அளவுக்கு என்ன ஃபார்முலா? உருளையின் கன அளவு எப்படி கிடைக்கும்? உருளையின் அடிப்பரப்பான பை ஆர் ஸ்கொயரை ஹெச்ஆல பெருக்குனா கிடைக்கும். நமக்கு உருளையின் ஆரம் ஆர் டூ இல்லையா? அதனால இங்க pi R two square H சமம் கோளத்தின் கன அளவு. கோளத்தின் கன அளவுக்கு formula four by three pi R cube. நமக்கு ஆர் ஒன் கியூப். இப்ப மதிப்பு போடலாம். பைய பையோட நம்ம அடிச்சுக்குவோம். ஆர் டூ ஸ்கொயர், ஆர் டூங்கிறது எட்டு, ஆர் டூ ஸ்கொயர்னா எட்டு பெருக்கல் எட்டு இன்ட்டு ஹெச். ஹெச் நமக்கு தெரியாது, அதை தான் கண்டுபிடிக்க போறோம். சமம் நான்கு பை மூன்று இன்று ஆர் ஒன் கியூப். ஆர் ஒன்ங்கிறது பன்னெண்டு, ஆர் ஒன் கியூப் அப்படின்னா பன்னெண்டு பெருக்கல் பன்னெண்டு பெருக்கல் பன்னெண்டு. மூணு அடிச்சுக்குங்க. ஒரு மூணு மூணு, நான் மூணு பன்னெண்டு. ஹெச் மட்டும் இங்க வச்சுக்குங்க, மிச்சத்தெல்லாம் அங்க கொண்டு போங்க. அங்க ஏற்கனவே நான்கு பெருக்கல் நான்கு பெருக்கல் பன்னெண்டு பெருக்கல் பன்னெண்டு இருக்கு. பை எட்டு பெருக்கல் எட்டு. ஒரு நான்கு நான்கு, ரெண்டு நான்கு எட்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஒரு நான்கு நான்கு, ரெண்டு நான்கு எட்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு. மூணையும் பன்னெண்டையும் பெருக்குனீங்கன்னா முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர் நமக்கு கிடைச்சிருக்கு. அப்படின்னா இந்த உருளையின் உயரம் எவ்வளவு? முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர்.